Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன video அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா, என்ன ஏது அப்படின்றத நான் வளவலன்னு பேச விரும்பல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் video இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். ஓகே, வாங்க போகலாம்.
Hi my families, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவ்வளோதான், மற்றபடி நல்லா இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க. அதனால் சில திங்ஸுங்கெல்லாம் வாங்கணும். என்ன சமைக்கிறேன், ஏது சமைக்கிறேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் என்ன வாங்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணி ஆகுது. இப்போ கடைக்கு போகிறோம். என்ன நான்வெஜ் கிடைக்குதோ அதை போயிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். மீன் கிடைச்சாலும் மீன், அப்படி இல்லைன்னா சிக்கன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக கிளம்பி போகிறோம். கடைக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையும் வாங்கிட்டு வரலாம். வாங்க போகலாம்.
வேற ஏரி மீன் எதுவும் இல்லையாம்மா?
போனீங்க, எங்கேயோ போவீங்கன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, நீங்கள் எடுத்து வச்சுட்டு இருந்தீங்களா? சரி டீ குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு போனோம்.
குழம்புக்கா?
வறுக்கிறதுக்குமா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு வந்து சிக்கன் கிடச்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மீன் வாங்கியிருக்கேன். இது வந்து மீன் வந்து வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கியிருக்கேன் அம்மாக்காக. ஏன்னா அம்மா வந்து இது சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. அதனால் வந்து நம்ம வந்து மீன் வந்து வறுத்துட்டு ரசம் வைக்க போகிறோம். தலை வாழை மட்டும் போட்டு அங்கத்தி ஸ்டைல் படி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி இதுதான் சமையல். என்னென்ன செய்கிறேன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நம்ம 1 கிலோ வாங்கினோம்ல, இப்போ அதில் வந்து அரை கிலோ பிரித்து எடுத்து அரை கிலோ வந்து நம்ம வறுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் சிக்கன் வந்து ரெண்டுத்துக்குமே சேர்த்து தான் வாங்கினேன். அந்த அண்ணா ஒரே கவரில் போட்டார். இப்போ நம்ம அதை பொறுக்கி எடுத்துடலாம். சிக்கனை வறுக்கிறதுக்கு தனியாக நான் அதை உங்களுக்கு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ட்ரெயின் வேறு எத்தனை மணிக்கு வருது அப்படின்னு தெரியல. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கடகடன்னு சமைச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து ராதாவை கூப்பிட்றதுக்கு போகணும். இப்போ கடகடன்னு சமையலெல்லாம் முடிச்சுட்டு 9-10 மணிக்குள்ளே நான் சென்ட்ரல் போகிற மாதிரி பார்க்கணும். அதனால் வந்து சீக்கிரம் வேலைங்கள்லாம் முடிக்கணும். கொஞ்சம் பரபரப்பாக நம்ம செய்யலாம். ஓகேங்களா? நான் சிக்கன் எல்லாத்தையும் பொறுக்கிட்டு தனித்தனியாக பொறுக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரை கிலோ சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்துட்டோம். அரை கிலோ சிக்கன் வந்து குழம்புக்காக எடுத்துட்டோம். பார்த்தீங்களா, மாமா வந்து அவசரம் லைட் ஆஃப் பண்ணிட்டாரு. இப்போ வந்து நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். மாமா வந்து அங்கே வெங்காயம் தக்காளி கட் பண்ணி தரப்போகிறாரு நமக்கு. அவரும் 9 மணிக்கு வேலைக்கு போகணும். என்ன மாமா, எப்படி ஹாப்பியாக இருக்கியா?
ஹாப்பி தான். நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா ஹாப்பி தான் இருப்பாங்க.
இப்போ வந்து நம்ம இதெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணணும். மாமா வந்து வெங்காயம் தக்காளி எனக்கு கட் பண்ணி கொடுத்துட்டா மாமாவுக்கு தோசை ஊற்றி இட்லி பொடி இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. மதியம் வந்து மாமா இதெல்லாம் சாப்பிட்டுப்பாங்க. எனக்கு வேறு ரொம்ப உடம்பு சரியில்லையா, அதனாலே கொஞ்சம் பார்த்து பார்த்து டயர்டாகாமல் கொஞ்சம் செய்கிறேன் நான். வாங்க க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம வந்து மீன் சிக்கனு எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. இது எல்லாத்துக்கும் மசாலா போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாமாவுக்கு வந்து தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் ரசத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பக்கம் மீன் ஃப்ரைக்கு எல்லாம் மசாலா போட்டு வச்சுருக்கேன். முட்டை இருக்குது, முட்டை வைக்கணும். சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேலைங்க தான் இருக்குது. வெங்காய தக்காளி எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பண்ணிவிட்டு. சிக்கன் வந்து வறுவலுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து அவிச்சாச்சு. இந்த பக்கம் குழம்புக்கு வந்து வெங்காயம் தாளிச்சிக்கிட்டு இருக்கு. மீன் அந்த பக்கம் ஊறிக்கிட்டு இருக்குது. சாதம் வடிச்சாச்சு, ரசம் வச்சாச்சு. இன்னும் இருக்கிறது இந்த 3 ஐட்டம் தான். முடிச்சுட்டா வேலை முடிஞ்சிடும். முடிச்சுட்டு உங்களை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பொரிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் சமையல் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். ஏன்னா டைம் இல்லை, மணி 10:30க்கெல்லாம் ட்ரெயின் வந்துடும் சென்ட்ரலில் அப்படின்னு இருக்காங்க ராதா ஃபோன் பண்ணி. அதனால் நம்ம போயிட்டு வந்து அதுக்கப்புறம் இருக்கிற வேலையை பார்த்துக்கலாம். இது ஒரே ஒரு மண்டை மட்டும் இருக்குது. இதை போயிட்டு வந்து மாமாவுக்கு பொரிச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக அதை வச்சுருக்கேன். இப்போ வாங்க, நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிடுறேன். ரெடி ஆகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். பாருங்கள், இப்போ போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு அம்பத்தூரில் விட்டுட்டு ட்ரெயின் ஏறிட்டு உங்களுக்கு என்ன அப்டேட்டு அப்படின்றத காட்டுறேன். ஓகேவா? வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். மணி 10 ஆக போது, 10:30க்கெலாம் வந்துடுவாங்க. நம்ம சீக்கிரம் போகணும். என்ன மாதிரி யாரெல்லாம் அவ்வளோ காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு. ஓகே பாய், சீக்கிரம் வாங்க போகலாம். ஹாய், இங்கே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அம்பத்தூர் ஸ்டேஷனில் இன்னும் ட்ரெயின் வரல. வந்தோடனே போயிடலாம். அவ ராதா கிட்ட ஃபோன் பண்ணி நான் இப்போ தான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு கால் ஹவரில் வண்டி வந்துடுமா சென்ட்ரலுக்கு. சரிங்களா, நம்ம அதுக்குள்ளே போயிடலாம். கொஞ்சம் அந்த அம்மாவை ஃப்ராங்க் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன், பார்க்கலாம்.
ஆனா எனக்கு ரொம்ப கீழே தான் இருக்கும்.
உன் ஹைட்டுக்கு எட்டலையே.
பரவாயில்ல மேம், எப்படி நாங்க வந்து ரீச் ஆயிட்டோம். ஏ ஹரி, எங்க போற?
ஹரி ஹாய் சொல்லு.
இங்க பாருங்க.
ஹாய்ங்க, பார்த்தாச்சு. வீட்டுக்கு இப்போ கூப்பிட்டு போகலாம். முன்னாடி வாட்டினா இருக்க இருக்க பின்னாடி போய் நின்னு கொஞ்ச நேரத்தில் பயம் காமிச்சு விட்டுட்டா. வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம், சரிங்களா?
நாங்கள் வீட்டுக்கு போகலாம்.
பாய்.
பாய்.
வரட்டா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ராதாவையும் அம்மாவையும் வந்து கூட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாருங்கள், நான் வந்து முன்னாடி வர சொன்னால் அவள் இன்னும் பின்னாடி போயிட்டா. அதனால் கொஞ்சம் உள்ளே ரொம்ப தூரம் லாஸ்ட் வரைக்குமே அவள் எண்டு வரைக்கும் போயிட்டா. அதுக்கப்புறம் தான் எங்கே இருக்க என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுத்தியாச்சு. சரியாகவே சொல்ல எனக்கு சொல்ல தெரியலையா இல்லை அவளுக்கு புரிஞ்சிக்க தெரியலையா அப்படின்னு தெரியல. தெரியாமல் வந்து சொதப்பி பாவம் அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டாவ.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
அதை விட ஹரி ஒரு கூத்து பண்ணான் ஃப்ரெண்ட்ஸ்.
வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன்.
என்ன பண்ணான் அப்படின்னா, சித்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே ஓடி போயிட்டு, ஆனால் என்ன பண்ணிட்டான், அவங்க பாட்டி காலை வந்து பிடிச்சிக்கிட்டான்.
பொரிச்சது இருக்குல்ல,
பாட்டி காலை பிடிச்சி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் ஹரி பார்த்தீங்களா எவ்வளோ உயரமாக நடந்து போய்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் லோக்கல் ட்ரெயின் ஏறுற இடத்துக்கு போயாச்சு. அந்த இடத்த ராதாவையும் அம்மாவையும் நிற்க சொல்லிவிட்டு ஹரியை விட்டுட்டு பாருங்கள் ஜூஸ் குடிக்கிறான் பாருங்கள் ஹரி. நான் போயிட்டு டிக்கெட் எடுக்க போயிட்டேன். டிக்கெட் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம நேராக ட்ரெயின் அங்கே ரெடியாக இருந்தது. நம்ம வந்தாச்சு அந்த ட்ரெயினில். இங்கே பார்த்தீங்களா வந்துச்சு. சரி பசிக்குமோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு சமோசா வாங்கி கொடுத்தேன். பாருங்கள் மேடம் செம்ம பசியில் இருக்காங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், செம்ம க்யூட்டு ராதா. முன்னா பார்த்ததை விட இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அப்படியே மைதா மாவு மாதிரி இருக்காங்க மேடம். எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததை விட போன வாட்டி நான் பார்த்ததை விட இப்போ பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருந்தேன். என்னால் நம்பவே முடியல. அம்பத்தூர் வந்து நம்ம இறங்கிட்டோம். அம்பத்தூர் இறங்கி நம்ம அந்தாண்ட ட்ராக்கை கிராஸ் பண்ணி போய் தான் நம்ம வீட்டுக்கு ஆட்டோ பிடிக்கணும். அம்மாவையும் ராதாவையும் வந்து நான் ஆட்டோவில் வந்து ஏற்றி விட்டுட்டு, அம்மாவையும் ராதாவையும் வந்து அந்த பக்கம் ஆட்டோவில் ஏற்றி விட்டு அப்புறம் நான் போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு துணி கடைக்கு கூப்பிட்டு போனேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து என்ன வாங்கினேன் அப்படின்னா ட்ரெஸ்ஸு தான் வாங்கினேன்.
எடுக்கலாமா? ஆ
பாருங்கள் என்ன ட்ரெஸ்ஸு வாங்கியிருப்பேன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். என்னது அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அம்மா கிட்டே கேட்டேன், அம்மா இதெல்லாம் போட்டுக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டது, நான் இதெல்லாம் போட மாட்டேன், எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரே சிரிப்பாக இருந்தது. அம்மாவுக்கு அந்த கடையெல்லாம் பார்த்தோன்னே எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது என்னால் ஃபீல் பண்ண முடியல. வீட்டுக்கு வந்தாங்க, குளித்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்னலாம் சமைச்சிருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன், மீன் பொரிச்சிருந்தேன், சிக்கன் குழம்பு, ரசம் வச்சுருந்தேன், முட்டை வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு நான் வந்து 9:30க்கெல்லாம் எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. 9:30க்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டுமே கிளம்பி போயாச்சு. இவ்வளோ தான் எல்லோரும் சாப்பிட்டோம் நாங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க ராதா ட்ரெஸ்ஸில், நல்லா இருக்கா என்ன இது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ராதா மேடம் சாப்பிட்றாங்க, சாப்பிட்றத காமிக்கிறத பாருங்கள்.
என்னென்ன ராதா சாப்பிட்ற?
நல்லா இருக்கா?
சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக தான் சாப்பிட்டாங்க.
அடுத்தது உன்னுடைய ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, ரசம்.
ஏன்னா ட்ராவலில் வந்ததுனால அந்த அளவுக்கு பசிக்கவும் இருக்காது, அந்த அளவுக்கு சாப்பாடு அவ்வளோ சீக்கிரத்தில் சாப்பிடவும் முடியாது.
சரியா? மறக்காம அதையும் சாப்பிட்டு போட்டுக்கோ.
எனக்கு அங்கே பார்த்த ராதாவை விட இப்போது பார்த்துருக்க ராதா.
சாப்பிட்டு தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்ன வீடியோ ஏதுன்றதை நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.